வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ம் நிறைய பேர் பேசுற இந்த மேனிஃபெஸ்டேஷனை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். இது ஏதோ மந்திரம் மாயாஜாலம் அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சு இருந்தாலும் ம், நாங்க பார்த்த ஒரு ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து சுய மேம்பாடு, உண்மையான சுய நம்பிக்கையை வளர்க்கறது பத்தின ஒரு விஷயம். நாங்க பார்த்த ஆதாரம் வந்து Roxie Nafousi அப்படிங்கிற ஒரு பேச்சாளரோட நேர்காணல். அவங்க தன் சொந்த அனுபவங்களை, அதாவது போதைப்பொருள் பழக்கம், சுய மதிப்பில்லாம கஷ்டப்பட்டது, இதெல்லாம் பத்தி பேசி எப்படி இந்த மேனிஃபெஸ்டேஷனை ஒரு பிராக்டிக்கல் டூலா யூஸ் பண்ணி மீண்டு வந்தாங்கன்னு விளக்குறாங்க. அப்போ இந்த உரையாடலோட நோட்டம் என்னன்னா, இந்த மேனிஃபெஸ்டேஷன் பத்தின தப்பான எண்ணங்களை கொஞ்சம் சரி பண்ணி, இது எப்படி உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற மாற்றங்களை கொண்டு வர உதவும், ஒரு சுய மேம்பாட்டு பாதையா அமையுதுன்னு பாக்குறது தான். வாங்க கொஞ்சம் விரிவாக பேசுவோம். சரி, முதல்ல ஒரு பெரிய தப்பான புரிதல் இருக்குல்ல, அதை சரி செஞ்சுக்கலாம். மேனிஃபெஸ்டேஷன்னா சும்மா கண்ணை மூடிட்டு பாசிட்டிவா நினைக்கிறது இல்ல, இல்லனா எதையோ ஒன்ன பயங்கரமா கற்பனை பண்றது மட்டும் இல்ல.
ஆமா ஆமா.
அந்த பேச்சாளர் சொல்ற மாதிரி இது வந்து கடின உழைப்புக்கு ஒரு மாற்று கிடையவே கிடையாது.
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
லாட்டரி அடிச்சிடணும்னு நினைச்சா நடந்துடும் அந்த மாதிரி இல்ல இது. உங்க கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களை இழுக்கிறது பத்தினதும் இல்ல.
கரெக்ட். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மேனிஃபெஸ்டேஷனோட அடிநாதமே வந்து நீங்க யாருங்கிறத பத்தின உங்க ஆழமான நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை வளர்த்து அதுக்கேத்த மாதிரி நீங்க செயல்படுறது, அதுதான் முக்கியம். சொல்லப்போனா நீங்க உங்களையே தகுதியற்றவரா ஆழமா நம்புனா உங்க லைஃப்ல வர்ற நல்ல வாய்ப்புகளை கூட நீங்க ம் உங்களுக்கே தெரியாம தட்டிவிட வாய்ப்பு இருக்குன்னு அந்த நேர்காணல் சொல்லுது.
ஓ, அப்படியா?
இது வந்து மந்திரம் இல்ல, இது ஒரு சைக்காலஜி, மனவியல்.
ஓ, அப்ப நம்ம ஆழ்மன நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. வெறும் பாசிட்டிவா நினைச்சா மட்டும் பத்தாது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அந்த ஆழ்மன நம்பிக்கை தான் உங்க செயல்களை வழிநடத்தும். உங்க சுயமதிப்பு ரொம்ப கம்மியா இருந்தா நீங்க அறியாமலேயே நெகட்டிவ் விளைவுகளை ஈர்க்கிற மாதிரி ஆகிடும். இது வந்து ஒரு மாதிரி சுய நிறைவேற்றும் தீர்க்க தரிசனம் மாதிரி.
சுய நிறைவேற்றும் தீர்க்க தரிசனம். ம்.
ஆமா, அதாவது நீங்க எதை ஆழமா நம்புறீங்களோ உங்க செயல்கள் மூலமா அதுவே நடக்கிறதுக்கு நீங்க உங்களுக்கே தெரியாம வழி செஞ்சிடுறீங்க.
அந்த பேச்சாளரோட கதையே இதுக்கு நல்ல உதாரணம் நினைக்கிறேன். அவங்க ஈராக்கிய பின்னணி காரணமா சின்ன வயசுல இனவெறி கேலி கிண்டல பேஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா.
அதனால தன் அடையாளத்தையே வெறுத்து பேரை கூட மாத்திக்கிட்டதா சொல்றாங்க.
ம்.
இதுவே பின்னாடி போதைப்பொருள் பழக்கம், பயங்கரமான சுய வெறுப்புக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு.
பாவம், எவ்ளோ கஷ்டம்.
யோகா பயிற்சி கூட பெருசா ஹெல்ப் பண்ணலையாம். ஆனா ஒரு பாட்காஸ்ட்ல மேனிஃபெஸ்டேஷனை பத்தி கேக்கும்போதுதான் அது சுயமதிப்போட எவ்ளோ கனெக்ட் ஆயிருக்குன்னு புரிஞ்சிருக்கு. அதுதான் அவங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்திருக்கு.
ஆமா, அந்த சுயமதிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்பப்பா, அந்த சுயமதிப்பை உணர்றது தான் முக்கியம்னு புரியுது. இதுல இருந்து ஒரு கேள்வி வருது. நம்ம மாறணும்னு நினைக்கிறோம் சரி, ஆனா நம்ம நடத்தைய அதுக்கேத்த மாதிரி மாத்திக்கிறது எப்படி? நம்மள நாமளே ஏமாத்திக்காம உண்மையா இருக்கிறது எப்படி?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது வெறும் ம், ஏதோ கோல்ஸ் அச்சீவ் பண்றது மட்டும் இல்ல. நீங்க யாராக இருக்க விரும்புறீங்க, உங்க உண்மையான மதிப்புகள் என்ன அப்படிங்கறத பற்றியது. அந்த நேர்காணல்ல சொல்ற மாதிரி உங்க நடத்தைய நீங்க ஆக விரும்பும் அந்த நபரோட நடத்தைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க ஆரம்பிக்கணும்.
சரி.
இதுக்கு மத்தவங்க நம்மளை ஏத்துக்கணும், மத்தவங்களுக்காக வாழணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை, அந்த தேவையை கைவிடுறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. உங்களுக்காக நீங்க வாழ ஆரம்பிக்கணும்.
கேக்க நல்லா இருக்கு. ஆனா இது நடைமுறையில சாத்தியமா? சும்மா மனசுல நினைச்சா போதுமா? செயல் வேண்டாமா?
நிச்சயமா செயல் வேணும். செயல் இல்லாம எதுவுமே நடக்காது. மேனிஃபெஸ்டேஷன்ங்கிறதே அந்த செயலுக்கான மனநிலைய, அந்த நம்பிக்கையை உருவாக்குறது தான் சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
இது வெறும் மைண்ட் எக்ஸசைஸ் இல்ல. அந்த நம்பிக்கையோட சேர்ந்து நீங்க செயல்ல இறங்கணும். நீங்க உங்களை மதிப்புள்ளவரா நம்பினா அதுக்கேத்த மாதிரி வாய்ப்புகளை தேடுவீங்க, தைரியமா ரிஸ்க் எடுப்பீங்க, செயல்படுவீங்க இல்லையா?
ஆமாமா, புரியுது. சரி, இதுல இன்னொரு முக்கியமான விஷயமா அந்த பேச்சாளர் சொல்றது பொறாம. பொறாமைய உத்வேகமா மாத்துறது பத்தி.
ஆமா, அதுவும் முக்கியம்.
நம்ம மத்தவங்கள பார்த்து பொறாமப்படும்போது இல்ல குறை சொல்லும்போது அது நம்ம கிட்ட மறைஞ்சிருக்கிற ஏதோ ஒரு ஏக்கம் இல்லனா பயத்தோட அறிகுறியா இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா, அது ரொம்ப உண்மை. அந்த பொறாமை உணர்வை முதல்ல நாம ஏத்துக்கணும். ஆமா, எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு அப்படின்னு ஒத்துக்கணும். அப்புறம் அதை வந்து, சரி அவங்களால முடியுதுன்னா என்னால இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் உந்து சக்தியா மாத்திக்கணும்.
ஓ, அப்படி பார்க்கணுமா?
ஆமா, இது ஒரு growth mind set. வளரும் மனப்பான்மையை வளர்க்கும். மத்தவங்களோட வெற்றியை பார்த்து எரிச்சல் அடையாம அதை நமக்கான ஒரு சாத்தியமா பார்க்க கத்துக்கணும். இதுவும் சுயமதிப்போட ரொம்ப கனெக்ட் ஆனதுதான்.
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நிச்சயமா. இந்த மொத்த ப்ராசஸும் சில சமயம் பார்க்க ஒரு மேஜிக் மாதிரி தெரியலாம்.
ஆமா.
திடீர்னு வாய்ப்புகள் வர்ற மாதிரி, சரியான ஆட்கள் நம்ம லைஃபுக்கு வர்ற மாதிரி அப்படி தோணும். ஆனா அது மாயாஜாலம் இல்ல.
இல்லையா? ஆமா.
கஷ்டமான விஷயங்களை நாம ஃபேஸ் பண்ணும்போது தான் நம்ம மேலேயே நமக்கு ஒரு மரியாதை வரும்.
சரி, அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேனிஃபெஸ்டேஷன்னா என்னன்னு சுருக்கமா சொல்லலாம். இது ஏதோ மந்திரக்கோல் இது ஒரு ஆழமான சுய பரிசோதனை.
இல்லவே இல்ல.
நீங்க உண்மையில யார், உங்க ஆழமான மதிப்புகள் என்ன, உங்க செயல்கள் அதோட எப்படி ஒத்துப்போகுதுன்னு பாக்குற ஒரு கண்ணாடி மாதிரி.
ஆமா, இது உங்க சுயமதிப்பை கட்டமைச்சு அதுக்கேத்த மாதிரி செயல்பட தூண்டுகிற ஒரு உளவியல் கருவி, அவ்வளவுதான்.
சரி, நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கடைசி கேள்வி, ஒரு சிந்தனை. இப்போ நீங்க அடைய நினைக்கிற இலக்குகளும் சரி, உங்க தினசரி பழக்க வழக்கங்களும் சரி, இது எல்லாமே நீங்க உண்மையா யாராக மாற விரும்புறீங்களோ அந்த நபரின் மதிப்புகள்ல இருந்து வருதா, இல்ல மத்தவங்க உங்களை எப்படி பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, இல்ல சமூகம் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குதோ அதுல இருந்து வருதா? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.